தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் தஞ்சாவூர் மண்டலத்தில் நெல் கொள்முதல் பணிக்காக தற்காலிக பருவகால உதவுபவர் ஆண் பெண் மற்றும் பருவகால காவலர் ஆண்கள் மட்டும் ஆகிய பணியிடங்களுக்கு கீழ்க்கண்ட தகுதியின் அடிப்படையில் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுது. பருவகால உதவுபவர் நூற்றி இருபது போஸ்ட்டு, பருவகால காவலர் நூற்றி இருபது போஸ்ட்டு. கல்வி தகுதி: பருவகால உதவுபவர் பதவிக்கு ப்ளஸ் டூ தேர்ச்சி பெற்றிருக்கணும். பருவகால காவலர் பதவிக்கு எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். வயது வரம்பு ஓசி கேட்டகரியாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு வயது வரை விண்ணப்பிக்கலாம். பிசி, எம்பிசி, பிசிஎம் முப்பத்தி நாலு, எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ முப்பத்தி ஏழு இந்த வயது வரை உடையவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஊதியத்தை பொறுத்தளவில் ஐயாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு ரூபா ப்ளஸ் மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா அகவிலைப்படி மற்றும் பணிநாள் ஒன்றுக்கு போக்குவரத்து படி நூறுரூவா வழங்குறாங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தை இருப்பிடமாக கொண்ட மேற்காணும் தகுதியுடைய விண்ணப்பதாரர்களிடமிருந்து உரிய சான்றிதழ்களின் நகல்களுடன் முதுநிலை மண்டல மேலாளர், மண்டல அலுவலகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், எண் ஒன்று, சச்சிதானந்த மூப்பனார் ரோடு, தஞ்சாவூர் ஆறு ஒன்று மூணு ஜீரோ ஜீரோ ஒன்று என்ற முகவரியில் உள்ள அலுவலக நாட்களில் நேரடியாக விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுது. விண்ணப்பங்கள் இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று மாலை ஐந்து மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும். வாய்ப்பும் விருப்பம் உள்ளவங்க விண்ணப்பம் செஞ்சுக்குங்க. நன்றி.